வணக்கம். பஞ்சபூத ஆரோக்கிய வாழ்வியல் கருத்து சிந்தனையில் இன்று நம்ம பார்க்க இருப்பது வலிமை. வலிமைங்கிறது காற்று பூதத்தோட சேர்ந்தது. அஞ்சு பூதங்களில் நம்ம வந்து உணவு அப்படிங்கிற நிலம் பூதம் பார்த்தோம். நீர் அப்படிங்கிறதுல நீர் நம்மளுடைய குடிநீர் பற்றி பார்த்தோம். அடுத்தது சக்தி அப்படிங்கிறத நம்மளுடைய நெருப்பு சக்தி அப்படிங்கிறத பற்றி ஒரு கருத்தியல் சிந்தனை பார்த்தோம். இப்போ அடுத்தது வலிமை, உடல் வலிமை, ஆற்றல் அப்படிங்கிறத காற்று பூதத்தை வந்து பார்க்குறோம். உடல் ஆரோக்கியத்தில் எப்படி நம்மளுக்கு சக்தி வேணுமோ, பணம் என்பது எப்படி வேண்டுமோ, அதே போல் உடல் ஆற்றல் என்பதும் வேண்டும். இந்த ஆற்றல் வந்து காற்று பூதத்தோட சேர்ந்தது. காற்று தான் ஆற்றல் அப்படிங்கிறத நம்ம எதை கொண்டு நம்ம வந்து இந்த உடல் வலிமையை எது அது கூட ஒப்பிட்டு பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பஞ்ச பாண்டவர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து தர்மர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அடுத்தது பீமன், அடுத்தது அர்ஜுனன், அடுத்தது நகுலன், சகாதேவன் அப்படின்னு சொல்லுவோம். இவங்களை எல்லாத்துக்கும் மூத்தவர் யார் இருப்ப சொல்லுவாங்க? கர்ணன் சொல்லுவாங்க. மொத்தம் ஆறு பேர். கர்ணனுடைய பிறப்பை கேட்டாச்சுன்னா சூரிய பகவானுடைய பிள்ளை, அவன் நெருப்பு பூதத்துடைய பிள்ளையாக வந்துடுறாரு. அவர் ரொம்ப சக்தி மிகுந்தவர். ஆனால் அவருக்கு எதிரியாக யாரை பார்ப்பார்? அர்ஜுனனை தான் பார்ப்பார். வலிமை மிகுந்த பீமனை பார்க்க மாட்டார். ஓகேங்களா? அப்போது இந்த பீம் கர்ணனுக்கு எதிரி யார்? அர்ஜுனன். அர்ஜுனன் யாருடைய பிள்ளையாக பார்க்கணும்னா இந்திரனுடைய பிள்ளை. இந்திரன் யாருடைய தெய்வன்? இந்திரன் அப்படின்னா நீர், வர்ண பகவான் அவர் சம்மந்தப்பட்ட நீர், ஆகாயம், அந்த நீரோட சம்மந்தப்பட்டவனா இருப்பார். இந்திரனுக்கு வழிபாடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கடவுள் நீர் வழிபாடுங்க, க மழை வழிபாடுனால இந்திரனுக்கு வழிபாடு அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இது கருத்து வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிங்க, சரியாக தவறான்னு. என்னை பொறுத்தவரைக்கும் ஜஸ்ட்டு எனக்கு வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னுடைய சிந்தனையில் அர்ஜுனனுங்கிறது நீர்பூதமாக தான் எனக்கு வந்து, இந்திரனுங்கிறது மழை நீராகத்தான் எனக்கு வந்து வந்துச்சு. இப்போ வந்து டக்குன்னு பேசும்போது இப்போ ஏதோ மாற்று கருத்தாக வருது. என்னுடைய வந்து டக்குன்னு அப்படியே பேசிக்கிட்டே போது ரெக்கார்ட் பண்ணுறதான் கொஞ்சம் மாறுது. அதனால் நீங்கள் கருத்தை பார்த்துக்கோங்க. ஓகே, திருத்திக்கலாம். இது வந்து அப்போது கர்ணனுக்கு ஆப்போசிட்டாக யார் வர்றா? அர்ஜுனன் வர்றான். அர்ஜுனன் வந்து ஆஃப் பண்ணுறது வர்றது. அடுத்தது வந்து தர்மம், அது வந்து ஆகாயத்தை வச்சுங்க நீதியாக வர்றது யுதிஷ்டர் வர்றாரு. ஓகேங்களா? ஆகாயத்துக்கு வந்துடுறாரு. இந்த மூணு பேர் முடிஞ்சது. அப்புறம் நகுலன், சகாதேவன். நகுலனை பொறுத்த வரைக்கும் அழகன், ஆயுர் மருத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அழகன் சொல்லியாச்சுன்னா குன்று இருக்கும் இடமெல்லாம் இருப்பவன். குன்று அப்படிங்கிறது நீர் வீழ்ச்சி, மலங் மரங்கள் அப்படிங்கிறது அது ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு அழகு அங்கே தான் வரும். அது பூமியோடைய நிலமாக நிலமாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது கிரகம்னு வச்சுக்கோங்க. இந்த கிரகத்தை சார்ந்து அடுத்து வேறு வரா சகாதேவன். சகாதேவன் அப்படிங்கிறது இந்த இயற்கை முன்கூட்டியே அறிவது, நடக்க போகிறது முன்கூட்டியே தெரியக்கூடியது, ஜோதிடத்தில் வல்லவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இது வந்து கிரகம் சார்ந்தப்பட்டது. கிரகம் அப்படின்னா இப்போது பூமியும் ஒரு கிரகம்தான். அப்போது நகுலனும் சகதேவனும் இரட்டையர்கள். பூமி அப்படிங்கிறத மையப்படுத்தி நம்மளுக்கு ஜோதிடம் எதை சுற்றி வருது? பிற கிரகங்கள். இப்போது பூமியை சுற்றி சூரியன், சந்திரன், அப்புறம் வெள்ளி கிரகம், சனி கிரகம், செவ்வாய் கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு பிற கிரகங்களை மையப்படுத்தி வர்றதுதான் ஜோதிடம். அப்போது நிலம் அப்படிங்கிற கிரகங்களை சம்மந்தப்பட்டதை இந்த நிலத்தை வச்சு தான் நகுலனும் சகாதேவனும் வர்றாங்க, இரட்டையர்களாக வர்றாங்க, இரண்டாக பிரிச்சிடுறாங்க. அப்போது ஜோதிட ஜோதிடத்துக்கு சகாதேவனும் நம்ம மருத்துவம் அப்படிங்கிற இதுக்கு நகுலனையும் வைக்கிறாங்க, அழ அழகுக்கும் வைப்பாங்க. இப்போ பூமி அப்படி கிரகத்தோடு சேர்ந்தது இதுவாக வருது. இது என்னுடைய சின்ன கருத்து. இப்போ நம்ம காற்று மட்டும் பார்ப்போம். இது வலிமைக்கு வந்து யாரை சொன்னோம்? பீமனை சொல்லுவோம், வலிமையானவன். அவனுக்கு ஆப்போசிட் யாருவா? துரியோதனன் வருமா. ரெண்டுமே வலிமையானவர்கள் தான். இந்த வலிமைங்கிறது நம்ம காற்றுங்கிறது நம்மளுடைய காற்று மூக்கு வழியாக உள்ள போகுது இல்லையா, இடுப்புக்கு மேலே தான் சுவாசம், தலை மூக்கு தலை வந்துடுது, நெஞ்சு, அப்புறம் பெருங்குடல் வயிறு, நெஞ்சில் நுரையீரல் இருக்குது காற்றுங்கிற போதும். இது வந்து உள்ளே போகிறது வெளியே வருது, உள்ளே போகிறது நல்ல காற்று, வெளியே போகிறது கெட்ட காற்று அப்படிங்கிறது உள்ளே போகிறது வெளியே போகிறமா இருந்துக்கிட்டு பிராணவாயு எடுத்துக்கிட்டு மிச்சம் எல்லாம் வெளியே போகுது காற்று வந்து. அப்போ அந்த காற்றுங்கிறது சக்தி வாய்ந்தது. உள்ளே போனது வெளியே வரலன்னா உயிரே போச்சு அப்படிங்கிறோம். மிக முக்கியமானது வலிமையானவர்கள். துரியோதனும் வலிமையானவன் தான், பீமனும் வலிமையானவன் தான். துரியன் வலிமையானவன்கிறத கடைசி கால யுத்தத்தில் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். கடைசி நாள் யுத்தத்தில் பீமனை பீமனால் யாரை வெல்ல முடியாது, துரியோதனனை அவ்வளோ ஈஸியாக வெல்லவே முடியாது. ரொம்ப கஷ்டப்படுவான், பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப வலிமை வலிமைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான், ஆனால் கடைசி நாளில் வெல்ல முடியாது. கடைசியில் தொடையில் அடித்து தான் வின் பண்ணுவான் அப்படிங்கிறத சொல்லுவோம். அதாவது ரூல்ஸ் விதிக்கு அப்பாற்பட்டு கதாயுத போரினுடைய விதியை உடைத்து, அதாவது முரணான விதிக்கு முரணாக தான் செயல்பட்டு தான் நம்ம பீமன் வந்து வென்றிருப்பார். இப்போ இந்த காற்று அப்படிங்கிறது வலிமை அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு இன்னொரு காற்றுங்கிற வலிமையை இன்னொருத்தர் வாயுபுத்திரன் அனுமனும் மிக வலிமையானவர் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போது காற்றுங்கிற பூதம் நம்ம உடலுக்கு வலிமையை கொடுப்பது. எப்படி உணவு நல்லா சாப்பிட்டா வலிமையாக இருப்போம் அப்படிங்கிறத விட காற்று சுத்தமானதாக இருந்தால் நாம் வலிமையாக இருப்போம் அப்படிங்கிறது தான் உண்மை. இது பழங்காலத்தில் இருக்க கருத்தியலிருந்து நம்ம எடுத்துக்கிறோம். இன்னும் ஒரு கருத்திலும் வரும், வேப்ப மரத்து உச்சியிலே பூதம் ஒன்று இருக்குது அப்படின்னா, பூதம்ங்கனாலே வலிமையானதான், ஆற்றல் உடையது தான். இப்போ மரத்தில் பூதம் இருக்குது அப்படின்னு இதை நீங்கள் வந்து ஏதோ ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, ஏதோ ஒரு விதமாக வருது, பழமொழியில் வருதுன்னு வச்சுங்களேன். ஆனால் மரத்தில் பூதம் இருக்குதுன்னா அங்கே மரம் அந்த வலிமை காற்று எங்கேருந்து கிடைக்குது? மரத்துலேருந்து தான் கிடைக்குது. இதுக்கு முக்கியமான மரங்கள் எது சொல்கிறோன்னா ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம்.
இந்த மூன்று முக்கியமான மரங்கள் வந்து நம்மளுடைய சுவாசத்துக்கு தேவையான ஆற்றலை அதிகமாக கொடுக்கக்கூடியது. நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு வலிமையான ஆற்றலை கொடுக்கக்கூடிய சுவாசம் எங்கேருந்து கிடைக்குது? காற்று, சுவாச காற்று இந்த மூன்று மரங்கள்லேருந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லி. இப்போது நீங்கள் ஏற்கனவே இயல்பாகவே அறிவியலும் சரி, மரங்கள் வந்து நம்ம விடுற கெட்ட காற்று கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடுது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நமக்கு தேவையான வலிமையான காற்றை கொடுக்கக்கூடிய மரங்கள் ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம். இயல்பாக எல்லா மரங்களும் நம்மளுக்கு பயன்படும், அது இயல்பு. பட் முக்கியமான மரங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த மூன்று மரங்களும் அதிகமாக இருக்கணும். ஒரு ஊருன்னா ஆலமரம் இருக்கும், அரச மரம் இருக்கும், வேப்ப மரம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய நரக வா நரக வாழ்க்கையில் நகர வாழ்க்கை நகர வாழ்க்கையில் இதெல்லாம் இருக்குதா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இல்லை. நம்மளை சுற்றி பக்கத்தில் ஏதாவது இருக்குதா? டெய்லி நம்ம வந்து ஒரு ஆலமரத்துக்கு பக்கத்தில் போயிட்டு வருதோ, இல்லை அரச மரத்து பக்கத்தில் வருதோ, இல்லை வேப்ப மரத்து பக்கத்தில் போயிட்டு வர்றதோ நடக்குதா நீங்கள் நினச்சி பாருங்கள். இல்லை. உடல் வலிமை வந்து ஆரோக்கியம் இயற்கையான உணவை சாப்பிட்ற சாப்பிடவில்லை என்று சொல்வதைப் போல இயற்கையான சுவாச காற்றை, வலிமையான காற்றுகளை நாம் சுவாசிக்கவில்லை என்பதும் ஒரு கருத்தாக எடுத்துக்கொள்ளலாம். நம்ம வலிமைக்கு, உடல் வலிமைக்கு சுவாசமான காற்றை எடுத்துக்கொள்ளவில்லை, நல்ல நல்ல காற்றை எடுத்துக்கொள்ளவில்லை, அதில் ஆற்றல் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இன்றைக்கி காற்று வந்து மாசுபட்டுக்கிட்டு இருக்கு மாசுபட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது இயல்பான ஒன்று. அப்போ நம்ம ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நல்ல ஆற்றல் மிகுந்த காற்றும் வேண்டும், நல்ல பிராணவாயு கொண்ட காற்று. பிராணவாயுனா நம்ம உயிர் மூச்சுக்கு தேவையான நல்ல சத்தான வலிமையான காற்று. அப்போ நல்ல வரமான நல்ல வளமான மரங்கள் நம்ம வளர்க்க வேண்டும். இயல்பாகவே மரம் வளர்ப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய இயக்கமே போயிட்டுருக்குது. ஏன்னா மரங்களை அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம், மரம் மிக முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தெளிவும் நம்மளுக்கு இருக்குது. ஆனால் நம்ம வா நம்ம ஒரு வாழ்வியல் முறைக்கு நம்ம வந்து ஒரு இன்றைக்கி உள்ள generation eighties eighties before before and nineties two K kids அப்படின்னு சொல்லுவோம். இந்த டூ கே கிட்ஸ் வந்து ஒரு மீமிஸ் குரூப்பு, நைன்டிஸ் வந்து ஒரு ஒரு ஜென்ரல், எயிட்டிஸ் ஒரு குரூப். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேட்டகிரியில் அவங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். அப்போ எயிட்டிஸ்லேருந்து ஒரு பக்கம் ஒரு வந்து நம்ம வளர்ந்து வந்ததில் வந்து ஒரு உச்சத்தை நோக்கி நம்ம வந்து ஒரு நகர வாழ்க்கையை ஏம் பண்ணி தான் வந்திருப்போம். ஒரு நல்ல பெரிய வீடு, ஓகேங்களா, இது காரு, இந்த மாதிரி ஒரு வசதிகளோடு வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு கனவு இருந்திருக்கும். இது வந்து எயிட்டிஸ்க்கு. அடுத்ததுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பைக்கெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். அப்போ அவங்களுக்கு வந்து வீடு அப்படிங்கிறது இயல்பாக இருந்திருக்கும். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓலை வீடு அப்படிங்கிறது வந்து சிமெண்ட் வீடு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அந்த டூ கே கிட்ஸ்கள் எல்லாமே சிமெண்ட் வீடு தான் இருக்கும். ஓலை வீடுங்கிறது எல்லாமே குறைஞ்சிடுச்சு. எயிட்டிஸ் பிஃபோர் தான் அந்த ஓலை வீடு, கூரை வீடு அப்படிங்கிற ஒரு லைஃப் இருந்திருக்கும். இப்போ டூ கே கிட்ஸ் இன்றைக்குள்ள ஜென்ரேஷன் எல்லாமே ஓலை வீடுங்கிறது கிடையாது. எல்லாத்துக்கும் சிமெண்ட் வீடு கிடைக்கும். சிமெண்ட் சீட்டு போட்டாவது வீடு கிடச்சிரும். ஓலை வீடுங்கிறது கிடையாது. அப்போ வீடுங்கிறது ஒரு நேர வருஷம் வருஷம் ஓலை வீடுனா ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா திருப்பி திருப்பி கட்டிக்கிட்டு இருக்கணும். அந்த லைஃப் எல்லாமே மாறி ஒரு தடவை போட்டால் போதும், ஒரு வருஷம் ஒரு ஒரு ஜென்ரேஷன் வாழ்ந்துடலாம். ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லை ஐம்பது வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு தடவை வீடு கட்டினா போதும் அப்படிங்கிற ஒரு வாழ்வியல் மாற்றத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த வாழ்வியல் மாற்றத்துக்கு நம்ம வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்போம். ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள், ஓலை வீடில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, ஒழுகுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தான். அந்த எண்ணங்கள் அப்படியே சின்ன வயசுலேருந்து ஒரு எண்ணம் உருவாகி இப்படி இருக்கணும், இப்படி ஒரு வீடு வேணும் அப்படிங்கிற ஒரு ஒன்று இருந்திருக்கும். அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து ஒரு எண்ணங்கள் வந்து தான் இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். அதுவுமே அவங்களுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த நம்ம மனசில் இருக்கிற என்ன கருத்துக்கள் தான் அடுத்த நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அந்த கருத்துக்கள் தானாகவே ஜீன் வழியாக தானாகவே வந்து ஜீ குரோமோசோம்ஸ் வழியாக தானாகவே அவங்களுக்கு உள் கருத்துக்கள் வந்துடும். அப்போ அவங்களுக்கு இருக்கிற ஆசைகளும் முன்னால் என்ன போயிட்டுருக்கோ, இப்போ கார் வேணும், எல்லோரும் கார் வச்சுருக்காங்க, கார் வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள் வந்து அங்கங்கே தோண்டிக்கிட்டே இருக்கும். அந்த ஆசைக்கு தகுந்தா தான் உழைக்கிறாங்க. தன்னுடைய பண செலவுகள் எல்லாம் அதுக்கு தான் பண்ணுறாங்க, தன்னுடைய ஆசைகளுக்கு தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போது அதே போல் படிநிலையாக உயர்ந்து வந்த நிலை இப்போது திருப்பி நம்ம ஆரோக்கியத்தில் கெட்டு கிடக்கிறோம் இல்லையா? நம்ம வாழ்வது எல்லாமே நம்மளோட ஆசைக்காக மட்டும் இல்லாமல் நம்ம அந்த ஆசைகளை அனுபவிக்கணும்னா ஆரோக்கியமான உடல் வேண்டும், மன மகிழ்வாக இருக்கணும்னா மகிழ்ச்சிக்காக அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு நமக்கு ஒரு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அப்போ ஆரோக்கியம் எங்கே இப்படி நம்ம ஒரு கனவுல போயிட்டு இருக்கும்போது அங்கே எண்டாப்தில் ஆரோக்கியம் கெட்டு இருக்குன்னா அப்போ திருப்பி ஆரோக்கியத்தை பற்றி திருப்பி நம்ம யோசிக்கிறோம். அப்போ ஆரோக்கியத்தை யோசிக்கும் போது எதெல்லாம் முக்கியம்? உணவு முக்கியம், நீர் முக்கியம், அடுத்தது நம்ம பணம், அந்த ஆற்ற சக்தி, அந்த பணத்தை வந்து எப்படி செலவிடுங்கிறது முக்கியம். உணவுக்கு நீருக்கும் ப்ளஸ் எல்லாம் செய்யும். அப்போ காற்றுன்னு யோசிக்கும் போது வலிமைக்கே நம்ம சுற்றுச்சூழல், மரங்கள் எப்படி இருக்கணுங்கிறத யோசிக்கணும். அப்போ இதெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நம்மளோட ஆசைகளை கொண்டு போகணும். இந்த இயல்போட இயற்கையோடு நம்ம நம்மளுடைய ஆசைகளை வச்சுக்கணும். காரு எல்லாம் வச்சுக்கலாம், தப்பு இல்லை, பெரிய வீடு வச்சுக்கலாம். அதுபோல் நல்ல இயற்கையான உணவுகளும் இருக்க வேண்டும், சுற்றுச்சூழலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தியல் இப்போ நம்ம அடுத்த கட்டமாக வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ நோய்களோடு நம்ம வாழ்வதனால அப்போ நோய் இல்லாமல் வாழ்வதற்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கருத்தியல் நம்மளுக்கு இப்போ தான் நம்ம வர ஆரம்பிச்சிருக்குது. அப்போது எப்படி மேலே ஏறுவதற்கு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மேலே ஏறணுமோ அதே போல் இறங்குவதும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இறங்க முடியும். டபக்குன்னு குதிச்சு விட முடியாது. குதிச்சா கால் உடஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி குதிக்கிறது கூட ஒரு சிலரால் முடியும். ஏன்னா அது வந்து அவங்களுடைய பயிற்சி.
மரத்தை ஏறி ஏறி குதித்து பயிற்சி பயிற்சி எடுத்திருப்பாங்க, டபக்குன்னு எங்கே வேணாலும் குதிச்சிருவாங்க. ஆனால் எல்லாராலையும் டபக்குன்னு குதிக்க முடியாது, குதிச்சா கால் உடைஞ்சு போயிடும், பாதிக்கப்படுவாங்க. அதுமாரி டக்குன்னு திருப்பி போகணுன்னா கற்காலத்துக்கு போறியா, கரண்ட் இல்லாத ஒரு வாழ்க்கைனா க கற்காலத்துக்கு போறியா அப்படின்னு நம்ம வந்து யோசிப்பாங்க. இயற்கை வாழ்வியல், கிராம வாழ்வியல் அப்படின்னு போனால் அது கற்காலத்துக்கு போகிறது, பின்பக்கம் போகிறது, இவ்வளோ வளர்ச்சி வந்துட்டு பின்பக்கம் போகிறது அப்படி இல்லை. நமக்கு தேவையான வளர்ச்சிகள் நம்ம கூடவே வச்சுக்கிட்டு நம்ம ஆரோக்கியத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் நம்ம கூடவே வச்சுக்கிறது தான் இப்போது நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய புத்திசாலித்தனம். அப்போது எல்லா வசதிகளும் நம்ம கூட வச்சுக்கணும், நமக்கு தேவையான வசதிகள் எல்லாத்தையும் கூட வச்சுக்கணும். அந்த சிந்தனை நம்மளுக்கு இருக்கணும். அப்போது இயற்கையாக நம்மளுக்கு தேவையானது நல்ல உணவு, நல்ல நீர், நல்ல சுற்றுச்சூழலான காற்று, நல்ல வலிமையான காற்று வேணும். அப்போது பணமும் வேணும், சக்தியும் வேணும். அப்போ இது எல்லாத்தையும் வந்து ஜென்ரலாக சிந்திச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி நகர வாழ்க்கையில் இருக்கிறோமோ அதே நகர வாழ்க்கையில் நமக்கு தேவையான மரங்களையும் வச்சு ஒரு இயல்பான இயற்கையான உணவியலுக்கான ஒரு அமைப்பையும் நம்ம ஏற்படுத்தணும். எப்படி நரகத்தை கட் நரகம் என்னே வருது, நகரம் அப்படிங்கிறது நரகம் நரகம்னே வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அப்படி ஒரு எண்ணம் எனக்கு கருத்துக்குள்ளே வந்துடுச்சு. அப்படிதான். அப்போது நகர வாழ்க்கையை நம்ம எப்படி கட்டமைத்தோமோ அதே போல் இயற்கையான உணவு, இயற்கையான நீர், சுத்தமான காற்று அப்படிங்கிற ஒரு வாழ்வியல் அமைப்பையும் நம்மளால் அமைக்க முடியும். அதற்கான அங்கங்கே எண்ணங்கள் உருவாகிடுச்சு. அது போல் சின்ன சின்ன செயல்பாடுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் என்ன என்ன பஞ்சபூத ஆரோக்கிய வாழ்வியல் அப்படிங்கிற ஒரு டைட்டில் சொல்லியிருக்கோம்னா அவங்க அது மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க. பட் ஆனால் இயற்கை வாழ்வியல் இயற்கை வாழ்வியல்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒவ்வொருத்தரும் ஏங்கி கொண்டே தான் இருக்கிறாங்க. அப்போது ஒவ்வொரு பக்கமும் ஏங்க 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 நாளைய உலகம் அப்படிங்கிறது ஒரு சூப்பரான இயற்கை வாழ்வியல் சார்ந்த ஆரோக்கியமான வாழ்வியலுக்கு தான் போக போகுது. எப்படி தான் டெக்னாலஜி புதிய மருத்துவ முறை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இன்னும் சிக்கலை கொண்டு சென்று கொண்டே இருந்தாலும், இன்றைய அரசியலும் சரி ஆரோக்கியமும் சரி ஒரு சிக்கலை கொண்டு போய்கொண்டே இருந்தாலும், இன்னொரு பக்கம் எண்ணம்ங்கிறது இயற்கை வாழ்வியல் ஆரோக்கியம் அப்படிங்கிறத புதிய சிந்தனை வந்துக்கிட்டு புதிய சிந்தனை பழைய சிந்தனையை தட்டி எடுத்து அதுலேருந்து ஒரு புதுமையான ஒரு சிந்தனை வருவதனால இனிமேல் ஆரோக்கியம் என்பது இயல்பாகவே நம்ம வந்து நடக்கும். எப்படி படி ஏறின மாதிரி படி அழகாக இறங்கி இன்னொரு புதிய உச்சத்தை நம்ம படைப்போம். ஏற தெரிஞ்சவங்க திருப்பி ஏறுவோம் இல்லையா? அப்போ இறங்கி தெரிஞ்சு இறங்கியும் பார்த்து மேல்கீழ் இரண்டையும் பார்த்து ஒரு புதிய உச்சம்ங்கிறது ஒரு சமநிலையான நல்ல ஒரு ஆரோக்கிய வாழ்வியல் அமைப்பு உருவாகும். அதற்கான கருத்து சிந்தனை இன்னும் அடுத்தடுத்து போகும். இப்போ அதுக்கடுத்து மன சிந்தனை ஆகாயம் அப்படிங்கிறது. இப்போ சிந்தனைங்கிறதே அடுத்தடுத்த ஆகாயம் தான். அப்போ இது இதெல்லாம் வேணும் அப்படிங்கிறத இந்த நான்கையும் ஒருங்கிணைத்து புதிய சிந்தனை கோணங்கள் எல்லாம் ஏற்படும். அடுத்த கருத்து எல்லாம் நம்ம பார்ப்போம். இன்னும் தொடர்ச்சியாக எவ் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து இந்த சிந்தனைகளில் பேச பேச ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பேசுகிறது ஒரு பயிற்சி எடுக்க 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 ஒரு நல்ல ஆரோக்கிய வாழ்வியலுக்குள்ளே நம்ம இறங்குவோம். எல்லோரும் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வளரும். ஓகே, thank you, நன்றி.